அப்படி யாராவது பண்ணாங்கன்னா செருப்பை கழட்டி செருப்பா அடிங்கிறாரு. ஸ்ரீரெட்டி என்ன சொல்றது, அந்தம்மா என்கிட்ட நிறைய செருப்பு இருக்கு. நீங்கள் நடிகர் சங்கத்தில் பழைய தலைவர் சரத்குமார், சரத்குமார் வந்து நக்மா விஷயம் பெரிய வழக்கு. அது நக்மாவை நீண்ட காலம் இந்த நடிகர்கள் செய்கிற தவறெல்லாம் ஒரே போன் உதயநிதிக்கு உதயநிதி விட்டு கமிஷனர் பேசி ஒன்று ஒன்று இல்லாமல் ஆயிரும். இதெல்லாம் வாய்ப்பே இல்லை. பினராயி விஜயன் ஒரு கம்யூனிஸ்ட்டு, அடிப்படை தெருவிலிருந்து வந்தவர். அந்த மக்களுடைய உணர்வுகளை மதிக்கிறாரு. அங்கே உடனே ஹேமா கமிட்டி, போலீஸ் உயர் அதிகாரி கூட கமிட்டி, இங்கே அதுக்கெல்லாம் இந்த ஏட்டையா தலைமையில் கூட கமிட்டி அமைக்க மாட்டாங்க. திலகவதி அம்மாவுடைய க கட்டுப்பாட்டில் கொடுத்தா பல கண்ணீர் கதைகள் வெளியே வரும், பல பெண்களுடைய சோகம் வெளியே வரும். மாநில அரசு உடன்படுமா? மாநில அரசே சினிமாவை நம்பிட்டு இருக்கு. அரசியல் ஆரம்பிக்கிற முறை சினிமாக்காரனாக இருக்கான். அந்த பலாத்கார வழக்கை எத்தனை மாதமானாலும் கொடுக்கலாம். விசாரித்து முடிவெடுக்க வேண்டியது யாரு? காவல்துறை. நீங்கள் sri reddy புகாரையும் விசாரிக்கல, சுக்கி லீக்ஸ் புகாரையும் விசாரிக்கல, இதெல்லாம் விசாரிச்சிருக்கணுமா இல்லையா? உண்மையா போய் மக்களுக்கு சொல்லு. மக்கள் வரி பணம் சம்பளம் வாங்குற கதாநாயகியை, முன்னணி கதாநாயகியை தயாரிப்பாளர் போய் பேசும்போது முதல்ல பேசணும், அம்மா இத்தனை இரவுக்கு நீங்கள் தனியாக வந்துடணும். நூற்றம்பது கோடி ரூபாய் சம்பளம் வாங்கி விரும்பிய பெண்ணை அடைவதற்கும் வாய்ப்பு கேட்டு வருகிற பெண்ணை உல்லாசமாக இருப்பதற்கும் ஒவ்வொருத்தர் மேலேயும் நூறு வழக்கு போக்சோ வழக்கு உள்ள தள்ளணும். அவ்வளோ வரும்.
ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம்.
மலையாளத்தில் அந்த அந்த நடிகைகளுடைய அந்த ஹேமா கமிட்டியோட ரிப்போர்ட் வெளியே வந்திருக்குது. வெளியே வந்ததுக்கப்புறம் அது தமிழ் சினிமாவிலையும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குது. விஷால் அவர்கள் சொல்லும் போது தமிழ்நாட்டிலையும் இந்த மாதிரியான சங்கத்தை நாங்கள் அமைக்க போகிறோம், இந்த மாதிரி குழு அமைப்போம் அப்படின்னு சொல்றாரு. தமிழ்நாட்டில் இந்த குழு அமைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? விஷால் சொல்றதை எப்படி பார்க்குறீங்க?
கேரளாவில் காவல்துறை உயர் போலீஸ் அதிகாரிகளை கொண்டு ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கு. ஏடிஜிபி தலைமையில் ஒரு குழு. ரெண்டாவது பூங்குழலி, அந்த அம்மா கேரளா போலீஸ் அகாடமியினுடைய ஜாயிண்ட் டைரக்டர். அதே போல் அஜீதா பேகம், அவங்க டிஐஜி, எஸ்பி ஜஸ்டின் ஜோசப், இப்படி பல பேர் டெரரான ஆட்கள், சமரசமே பண்ண முடியாத ஆட்கள் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அங்கே நடக்கிற ஆட்சி கம்யூனிஸ்ட் ஆட்சி. அங்கே இருக்கிற ஒவ்வொருத்தனும் நீங்கள் பொது சிந்தனை உடையவன். நீங்கள் ஹேமா கமிட்டி அறிக்கை வந்த பிறகு, இந்த சிறப்பு புலனாய்வு குழு அமைத்த பிறகு தப்பிக்கவே முடியாதுன்னு அந்த சங்கத்தையே கலைச்சிட்டாங்க. நடிகர் சங்கமே கலைக்கப்பட்டது. நாணயமான விஷயம் அது. ஏன்னா எல்லாருமே குற்றம் உடையவர்கள். ஆனால் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு ஹே ஓய்வு பெற்ற நீதிபதி ஹேமா தலைமையில் ரகசியமாக பெண்களை விசாரிக்கக்கூடிய வாய்ப்பு வருமா? வராது. அதே போல் காவல்துறையில் கா நடிகர்களுக்கு வேண்டிய காவல்துறை அதிகாரி தான் இருப்பாங்க. அதெல்லாம் தூக்கி போடணும் ஓரமாக. திலகவதி ஐபிஎஸ் தலைமையில் ஒரு குழு அமைக்கணும். காவல்துறையில் யாருக்கும் சமரசம் செய்து கொள்ளாத உயர் போலீஸ் அதிகாரிகள், அதாவது டிஐஜி எஸ்பி ரேங்கில் நீங்கள் திலகவதி அம்மாவுடைய க கட்டுப்பாட்டில் கொடுத்தா பல கண்ணீர் கதைகள் வெளியே வரும், பல பெண்களுடைய சோகம் வெளியே வரும். இதுக்கு மாநில அரசு உடன்படுமா? மாநில அரசே சினிமாவை நம்பிட்டு இருக்கு. அரசியல் ஆரம்பிக்கிற முறை சினிமாக்காரனாக இருக்கான். சினிமாவால் பா இந்த துறையால் பாதிக்கப்பட்ட பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவர்களுடைய கண்ணீரை யார் துடைப்பது? ஆ விஷால் ரெட்டி சொல்றாரு, அவர் தான் கமிட்டி அமைக்கிறேன்னு. sri reddy சொல்றா என்ன கெடுத்து விட்டான்னு. அப்போ இதை சொல்லுவதற்கே தகுதி இல்லையே விஷால் ரெட்டிக்கு. ஆ அப்படி யாராவது பண்ணாங்கன்னா செருப்பை கழட்டி செருப்பா அடிங்கிறாரு. ஸ்ரீ ரெட்டி என்ன சொல்றது, அந்தம்மா என்கிட்ட நிறைய செருப்பு இருக்கு, உஷாரா இருக்குது. அப்போ இதை சொல்லுவதற்கு இவர் இவர்களுக்கு தகுதியே இல்லை. இது காவல்துறை ஓய்வு பெற்ற உயர் அதிகாரி தலைமையில் ஒரு குழு அமைத்தால் மட்டும்தான் ரகசியமாக இருக்கணும்.
இப்போ அவர் முதல்ல விஷால் சொல்றாரு, இந்த மாதிரி புகார் வருதுன்னா அவங்க வந்து செருப்பால் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே ஸ்ரீரெட்டி சொல்றாங்க, செருப்பு என்கிட்ட இருக்கு அப்படின்றாங்கல்ல, நிறைய இருக்கு.
நிறைய இருக்குங்கிறாங்க, நிறையா. ஆ நீங்கள் சுக்கி லீக்ஸ் சுசித்ரா அந்த அம்மா புகார் சொல்லிச்சா அப்போவே அமைச்சிருக்கணும். நீங்கள் வெள்ளித்தட்டெல்லாம் கொகைன்னு வச்சு கொண்டு வருவாங்க, நாங்களாம் சாப்பிடுவோங்க. இதை விட ஒரு ஸ்டேட்மெண்ட் வேணுமா? ஆ நீங்கள் உயர்நீதிமன்றம் பல வழக்குகளை சூமோட்டாவை எடுத்து விசாரிக்குது இல்லை? ஏன் அப்போ உயர்நீதிமன்றம் அக்கறை இருக்கா இல்லையா? சமூக அக்கறை இருக்கா இல்லையா? ஏன் இந்த நடிகர் சங்கம், நீங்கள் நடிகர் சங்கத்தில் பழைய தலைவர் சரத்குமார், சரத்குமார் வந்து நக்மா விஷயம் பெரிய வழக்கு. அது நக்மாவை நீங்கள் நீண்ட காலம் நீங்கள் அவருடைய கட்டுப்பாட்டில் வச்சிருந்து அவர் திருமணமே செய்ய செஞ்சுக்கல. எங்கே போய் புகார் கொடுப்பார்? யார்கிட்ட? சரத்குமார்ட்டியா? ஆ அப்போ இது போன்ற இது போன்ற நிறைய முரண்பாடுகள் இருக்குது. காவல்துறை உயர் அதிகாரி, நான் திரும்ப திரும்ப சொல்வது திலகவதி ஐபிஎஸ் தான். அவங்க ஒரு பெண்ணியவாதி, பெண் போராளி. ஆ பெண்களுக்காக நீங்கள் எந்த சமரசம் செய்து கொள்ளாத ஒரு சமூக கடமை உள்ள அக்கறை உள்ள ஒரு உயர் போலீஸ் அதிகாரியாக பணியாற்றியவங்க.
இல்ல அதாங்க, இந்த விஷயம் ஒரு பக்கம் இருக்கு.
அதனால்
கேரளால பெரிய இந்த விஷயம் வெளியே வருது, இந்திய அளவுல பேசும் பொருளா மாறுது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கமலஹாசனா இருக்கட்டும், ரஜினிகாந்தா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், அஜித்தா இருக்கட்டும், யாருமே இதை பத்தி பேச மாட்டாங்களே சார். இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
நீங்கள் இவர் இவர்கள் இவர்கள் மீது நீங்கள் எந்த விதமான புகாரும் இல்லை அப்படின்னு இவர்களால் சொல்ல முடியாது. ஏன்னா ஆரம்ப காலத்தில் இவர்களால் பல பேர் ஏமாற்றப்பட்டிருப்பார்கள், பல பேர் பாதிக்கப்பட்டிருப்பார்கள், பாதி பேர் கண்ணீரோடு இருப்பார்கள். இவர் வெளியே வந்தானே அந்த கதையில் வெளியே வந்து இதுதான். நீங்கள் இன்னைக்கு தானே ரஜினி தெரியும், எண்பது ரஜினி யாருக்கும் தெரியாதல்ல, ஆ எண்பது கமலை யாருக்கும் தெரியாதல்ல, இப்போ மூத்த நடிகர்களை யாருக்கு, நாசரை யாருக்கும் தெரியாது, சரத்குமார் யாருக்கும் தெரியாது. இப்படியெல்லாம் பல கதை இருக்குல்ல. நாற்பது வருடங்களுக்கு நாற்பத்தி நாலு வருடங்களுக்கு முன்பு இவங்களே இப்போ அறுபத்தஞ்சு எழுபது ஆச்சு. இளைஞனாக இருந்த பொழுது இளைஞர் விளையாட்டு என்ன நடந்திருக்கும்? ஆ அதெல்லாம் எங்கே எங்கே வந்துடும்? தெருவுக்கு வந்துடும். அதனால தான் அடக்கி வாசிக்கிறார்கள். நீங்கள் மடியில் கனமேலினா தான் தெருவில் கத்துவான், சண்டைக்கு போவான், சட்டையை பிடிப்பான். இவர்கள்ட்ட பூரா நிறைய கனமாக இருக்குது. அதனால் யாருமே பேச முடியாத காரணம், இவர்கள் பொது வெளிக்கு வந்தால் இவர்களுடைய கதை தெரு வெளிக்கு வந்துடும். இதுதான் மௌனம் சாதி சாதிப்பதற்கான காரணம்.
அது அதாங்க. இப்போ அதுல வந்து சில நடிகைகள் வந்து புகார் சொல்றாங்கல்ல, இப்போ அதுல வந்து ஒருத்தர் ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியிலுடைய எம்எல்ஏவே சொல்றாரு, இவங்கெல்லாம் எங்கிட்ட கே பணம் கேட்டு மிரட்டினாங்க, இப்போ பணம் கேட்டு மிரட்டினாங்க, என்னோட சம்மதத்தோட, அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா சம்மதத்தோட பண்ணியிருப்பாங்க, இப்போ பழி வாங்குறாங்கன்னு சொல்வதற்கு வாய்ப்புகள் இருக்குல்ல.
போக்சோ சட்டம் என்ன சொல்லுதுன்னா, எத்தனை நான் மாதம் ஆனாலும் புகார் கொடுக்கலாம். நீங்கள் நீங்கள் அவங்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் இருந்திருக்கும், அச்சுறுத்தல் இப்போ நம்பிக்கை வந்துன்னா வெளியில் வராங்க. அப்படி தானே எடுத்துக்கணும். நீங்கள் நீங்கள் முகேஷ் அவர் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியில் ரெண்டு முறை எம்எல்ஏ அவர், இப்போ ஏபி வாங்கிட்டார், முன்ஜாமீன் வாங்கிட்டார். நடிகர் சங்க பொதுச் செயலாளர் சித்திக்கு அவர் மேலே வழக்கு இருக்குது. பதினேழு பலாத்கார வழக்கு அங்கே கேரளாவில் பதிவாயிருக்கு. நீங்கள் மித்ரான ஒரு நடிகை, மேற்கு வங்காள நடிகை, அந்த அம்மா தப்பி போய் கொச்சியிலேருந்து எங்கே போகுது, கல்கட்டா போய் இறங்குது. இறங்கிட்டு க கொச்சி கமிஷனருக்கு மெயில் அனுப்புது, ஏன்னா நான் தப்பி வந்தேன், என்னை பலாத்காரம் பண்ணிட்டாங்கன்னு. அப்போது பாதுகாப்பு எங்கே போய் அறிக்கை கொடுக்குது, புகார் கொடுக்குது? கல்கத்தா போய் புகார் கொடுக்குது. ஏன் கொச்சியில் கொடுக்க முடியல? கொச்சியில் கொடுத்தா உத்தரவாதம் இல்லை, கொச்சியில் கொடுத்தா உத்தரவாதம் இல்லை. அதுதான் விஷயம். அப்போ பெண்கள் நீங்கள் எப்போ ப அந்த பலாத்கார வழக்கை எத்தனை மாதமானாலும் கொடுக்கலாம். விசாரித்து முடிவெடுக்க வேண்டியது யாரு? காவல்துறை. நீங்கள் sri reddy புகாரையும் விசாரிக்கல, சுக்கி லீக்ஸ் புகாரையும் விசாரிக்கல. இதெல்லாம் விசாரிச்சிருக்கணுமா இல்லையா? உண்மையா போய் மக்களுக்கு சொல்லு. மக்கள் வரி பணம் தான் சம்பளம் வாங்குற போலீஸே.
இல்லை சினிமாக்காரன் சம்பளம் தரானா? இல்லை. ஏன்னா சினிமாக்காரன் தான் எல்லா அரசியலையும் கட்டுப்படுத்துகிறான்.
இல்ல, ஒருவேளை இது அந்த ஹீரோக்களுடைய நன்மதிப்பை கெடுக்கிறதுக்கு, அவங்க பேரை கெடுக்கிறதுக்காக இவங்க ஒரு சும்மாலாம் சொல்ல மாட்டாங்களா?
நீங்கள் சும்மா சொல்கிறாங்களா இல்லை நன்மதிப்பை கெடுக்கிற சொல்கிறாங்களான்னு விசாரிக்க வேண்டியது யார்? யார் விசாரிக்க வேண்டியது? காவல்துறை. அதுதான் காவல்துறை. இப்போ நானே ஒரு வழக்கை போய் கொடுக்குறேன், அது உண்மையாக பொய்யான்னு விசாரித்து முடிவெடுத்து வழக்கு பதிவு செய்வது தள்ளுபடி பண்ணுவது யாருக்குடைய கடமை? காவல்துறை. அதையே ஆரம்பிக்கலையே சார். யார் புகார் கொடுத்தாலும் உடனே ஒரு சிஎஸ்ஆர் கொடுத்துருவான் சார், ரசீது கொடுத்துருவான், ரெண்டு பேரையும் வர சொல்லுவான். யார்கிட்ட குற்றம் இருக்குன்னு கண்டுபிடிச்சி ஒன்றுமே இல்லையா, ரைட் போ, அந்த சிஎஸ்ஆர் அதோட கிழிச்சு வீசிட்டு போயிடலாம். அந்த அடிப்படை பிரிலிமினரி விசாரணையை ஆரம்பிக்கலையே. ஆ, பெண்கள் பொய்யாவா சொல்கிறாங்க, கற்பை எங்கேயோ கொடுத்துட்டு வந்துட்டாங்க வச்சுங்க. இருந்தாலும் அரசுக்குன்னு ஒரு சில கடமை இருக்கா இல்லையா? அதை கூட அடிப்படை கடமையை கூட செய்யலைன்னா நீங்கள் இவர்களெல்லாம் என்ன உத்தமரை எப்படி ஒத்துக்கொள்ள முடியும்? வாய்ப்பே இல்லை.
ம் அதாங்க இப்ப ராதிகா அவங்க வந்து இன்னைக்கு கூட ஒரு ஒரு நேர்காணல்ல சொல்றாங்க, நான் இந்த மாதிரி ஷூட்டிங்ல இருக்கும் போதே சில ஆண் நடிகர்கள்லாம் வந்து வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க, சிரிச்சிட்டு இருப்பாங்க. அவங்க பார்த்தா அந்த கேரவான்ல வச்சு ஒரு பெண் ட்ரெஸ் பண்றதெல்லாம் எடுத்து வீடியோ எடுத்து பார்த்துட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. நான் வந்து அதிர்ச்சியா இருக்கேன், நானே இதை பல பேர்கிட்ட சொல்லியிருக்கேன் அப்படின்றாங்க. ஒரு நடிகர்கள் இவ்வளோ மோசமாகலாம் இருப்பாங்களா? இதெல்லாம் இதெல்லாம் செய்வாங்களா ஒருத்தவங்க?
இல்லைங்க, இங்கே இப்போ உங்களை போன்ற கேள்வி கேட்கக்கூடிய ஆட்கள்லாம் இவர்கள் வந்து கடவுளாக பார்க்குறான். இந்த நடிகர்களை இப்போ எப்படி பார்க்குறான்? கடவுளாக பார்க்குறான். வீட்டில் கோயில் கட்டுறான், குஷ்புக்கு கோயில் கட்டி வச்சுருக்கான். நீங்கள் என்ன கேட்டால் ரஜினிக்கு ஒரு கோயில், கமலுக்கு ஒரு கோயில், அஜித்துக்கு ஒரு கோயில், விஜய்க்கு ஒரு கோயில் கட்டி அப்பா அம்மா படத்தை தூக்கி தெருவில் போட்டு அவனை வச்சுக்கலாம். அசிங்க பிடிச்ச பயலுவா நீங்கள், கேவலமான நபர்கள். நூற்றம்பது கோடி ரூபாய் சம்பளம் வாங்கி விரும்பிய பெண்ணை அடைவதற்கும் வாய்ப்பு கேட்டு வருகிற பெண்ணை உல்லாசமாக இருப்பதற்கும் ஒவ்வொருத்த மேலேயும் நூறு வழக்கு போக்சோ வழக்கு உள்ளதல்லணும். அவ்வளோ பேர், அவ்வளோ குற்றவாளிகள் இவருக்கு பூரா. நீங்கள் ஐம்பது வருடத்துக்கு முன்னாடி எடுத்துட்டீங்கன்னா எல்லார் மேலே இவ்வளவு புகார் இருக்குது. இவனெல்லாம் அரசியலில் பின்னணியில் ஒளிஞ்சு ஒளிஞ்சு இருக்கிறதுனால இவர்களுடைய வேஷம் நீங்கள் சொல்கிற புனித புத்த வேஷமாக இருக்குது. இவர்கள் பூரா பல பெண்களுடைய கண்ணீருக்கு காரணமானவர்கள். உச்சபட்ச நடிகர் அத்தனை பேர். அதை விழாவறையாக பேசினா நீங்கள் பல வழக்கு சந்திக்க வேண்டி வரும். அதனால் இதோடு நிறுத்தி கொள்வோம்.
அதாங்க இன்னொரு விஷயம் என்னன்னா, ராதிகா அவங்களே சொல்றாங்க, இந்த மாதிரி நைட் டயத்துல ஷூட்டிங்ல போ படத்துக்கு போயிருப்போம், சில பெண் ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம் வந்து எங்கிட்ட என்னுடைய அறையை வந்து தட்டுவாங்க பாதுகாப்புக்கு, அந்த அளவுக்கு கதையில கதவெல்லாம் போய் தட்டிட்டு இருப்பாங்க நைட்ல அப்படிங்கிறாங்களே, அந்த அளவுக்குலாம் நடக்குமாயா? ஒரு ஏன்னா ஒருத்தர் செலிபிரிட்டியா இருக்கிறாங்க.
இல்லை இல்லை, நீங்கள் ஓவர் பில்டப் கொடுக்குறீங்க. படம் புக் பண்ணும்போதே அவர்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் ப கதாநாயகியை, முன்னணி கதாநாயகியை ப்ரொடியூசர் தயாரிப்பாளர் போய் பேசும்போது முதல்ல பேசணும், அம்மா இத்தனை இரவுக்கு நீங்கள் தனியாக வந்துடணும், இத்தனை இரவு நீங்கள் ஒதுக்கி கொடுத்துட்றோம், அப்போ தான் உங்களுக்கு ரெண்டு கோடி மூணு கோடி நாலு கோடி சம்பளம். இது எழுதப்படா சட்ட சகிலா சொல்லுதே, என்ன சொல்லுது? இதெல்லாம் சாதாரணங்க. இங்கே இதுக்கு விருப்பப்பட்டால் தான் பல கோடி சம்பாதிக்க முடியுது, பல கோடி. இதை விழாவறையாக பேச நம்ம பயில்வா ரேஞ்சுக்கு போயிடும், போதும்.
அதாங்க இப்போ இந்த விஷயம் ஒரு பக்கம் இருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் நம்ம குழு அமைப்புங்கிறாங்க, இவ்வளோ அளவுக்கு இந்த அளவுக்கு பேசும் பொருளாக மாறி இருக்கு. தமிழ்நாட்டில் இது வந்து கண்டிப்பாக ஒரு ஆக்ஷன் எடுக்குமா? இவ்வளோ தூரம் பேசப்பட்டதுக்கு அப்புறம் ஒரு அச்சத்தையாவது நடிகர்களுக்கு ஏற்படுத்துமா?
எடுக்க வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை. இந்த நடிகர்கள் செய்கிற தவறெல்லாம் ஒரே போன் உதயநிதிக்கு, உதயநிதி விட்டு கமிஷனர் பேசி ஒன்று ஒன்று இல்லாமல் ஆயிரும். இதெல்லாம் வாய்ப்பே இல்லை, இதெல்லாம் வாய்ப்பே நூறு சதவீதம் இல்லை. கேரளாவில் நாணயமான ஆட்சி. பினராயி விஜயன் ஒரு கம்யூனிஸ்ட்டு, அடிப்படை தெருவிலிருந்து வந்தவர். அதனால் அவர் அந்த மக்களுடைய உணர்வுகளை மதிக்கிறாரு. அங்கே உடனே ஹேமா கமிட்டி, போலீஸ் உயர் அதிகாரி கூட கமிட்டி, இங்கே அதுக்கெல்லாம் ஏட்டையா தலைமையில் கூட கமிட்டி அமைக்க மாட்டாங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.